எல்லோருக்கும் வணக்கம். இது சகோதரி Abirajev. வாரம் ஒரு திருத்தல பார்வையில் இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்க திருத்தலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெததாளப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள சின்ன மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில நட திறக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் அம்மனுக்கு பண்ணுறாங்க. அப்படியே வலது பக்கம் பார்த்திங்கன்னா பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாருக்கும் அன்ற வெள்ளிக்கிழமை தினமும் அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். ஓம் விநாயகா போற்றி, ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் வினைகளை தீர்க்கும் விக்னேஸ்வரனே போற்றி போற்றி. அப்படியே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நாகர் சிலை வச்சுருக்காங்க. வேப்ப மரத்துக்கு அடியில் இந்த நாகர் சிலை அமைந்துள்ளது. அப்படியே நாகம்மாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் பெண்கள் வந்து தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும்னு சொல்லி அம்மனுக்கு வளையல் வாங்கி வளையல் சாத்துவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சில பக்தர்கள் வந்து தங்களோட வேண்டுதல் நிறைவேறின பிறகுக்கு தாய்க்கு திரிசூல காணிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. அதை தான் அந்த வேப்ப மரத்துக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. அப்புறமா உறவுகளே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க. திரிசூலம் தீவினை அழிக்கும், எலுமிச்சை எதிர்ப்பை குலைக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னாடி அம்மாவோட வாகனம் சிம்ம வாகனம் வச்சுருக்காங்க. அதுக்கு அப்படியே நேராக திரும்பினீங்கன்னா சின்ன மாரியம்மா இவங்க தான் மூலஸ்தான தெய்வம். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் இந்த சின்ன மாரி அம்மாளுக்கு சிறப்பு விசேஷம் பண்ணுறாங்க. ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறது, மாவிளக்கு எடுக்கிறது, ஊர்வலம் அம்மாவுக்கு அலங்கரித்து போகிறது, இந்த மாதிரி விசேஷங்கள் அம்மாவுக்கு பண்ணுறாங்க. ஆடி ஒன்று முதல் ஆடி கடைசி தினம் தினம் வரைக்கும் அம்மாளுக்கு தினமும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரம், அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஓம் சக்தியே, உலகை ஆள்பவளே, திரிசூலியே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, எல்லாவற்றிலும் நீயே, உலகம் ஆளும் உத்தமியே தாயே, உந்தன் கருணைக்கு எல்லையேதம்மா. எங்களை வாழ வைக்கும் எங்கள் தெய்வமே, எங்கள் அன்னையே, தாயே சின்ன மாரியம்மா, உங்களை வணங்குகிறோம் நாங்களே. எங்களுக்கு என்றும் நீங்கள் துணையம்மா தாயே சின்னமாரி அன்னையே. தாயே சின்னமாரி அன்னையே, உங்களைத் தவிர வேறு எந்த துணை ஏதம்மா இந்த பிள்ளைகளுக்கு. நலமளிப்பவளே தாயே, எங்களை காத்தருள்வாயாக. என்றும் நீயே துணையம்மா எங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மிக்க நன்றிகளுடன் சகோதரி Abirajev.